பேராசிரியர் ராம சீனிவாசனை ஆதரித்து அகில பாரத வடிவு மள்ளத்தி அதிகார அமைப்பினர் மதுரையின் முக்கியமான இடங்களில் தேர்தல் பரப்புரை. மதுரை பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் பேராசிரியர் ராம சீனிவாசனை ஆதரித்து அகில பாரத வடிவு மள்ளத்தி அதிகார அமைப்பின் தலைவர் போதிலட்சுமி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மதுரை மாவட்டத்தின் பொதுமக்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய பேருந்து நிலையம் மற்றும் கல்லூரி மாணவிகளிடம் கொட்டு மழையிலும் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
பாரத் மாதா கி வந்தே மாதரம், வந்தே மாதரம்.